வணக்கம் தலைமையிலே. தொடர்ச்சியாக நம்மீது அமெரிக்கா பொருளாதார ரீதியாக தாக்குதல் நடத்துகின்ற பொழுதிலும் சரி, இனி வரும் காலங்களில் இதைவிட மிகப்பெரிய பொருளாதார தாக்குதல் நடத்தினாலும் சரி, விரைவில் பாரத தேசம் உலகத்தின் முதலாவது பொருளாதார சக்தியாக மாறியே தீரும். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நிறைய பேர் இதை நம்ப முடியாது. அமெரிக்காவை மீறி சீனாவை மீறி நம்ம போவோம்னா போய்த்தான் தீருவோம். வரும் காலம் என்பது ரெண்டாயிரத்தி நாற்பதுல எல்லாமே நமது பாரத தேசம் உலகத்தின் முதலாவது பொருளாதார இராணுவ ரீதியான சக்தியாக நிச்சயமாக மாறும். சமீபத்தில் வந்து நான் ஒரு பதிவு பேசியிருந்தேன். அந்த பதிவில் சொல்லியிருந்தேன், நிச்சயமாக இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் கச்சா எண்ணெயை பற்றி பரிசீலனை செய்ய வேண்டும். கடைசி என்ன சொன்னா, கட்டாயமாக பரிசீலனை செய்வாங்க, ரஷ்யாவிடம் வாங்குவதை நிறுத்துவார்கள் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அமெரிக்காட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. வெனிசுவேலா நாட்டிலிருந்தும் ஈரானிலிருந்தும் நாங்கள் இனிமேல் கச்சா எண்ணெய் வாங்கிக் கொள்கிறோம், அனுமதி கொடுங்கள் சொல்லி. இதுக்கு ஏன் அனுமதி ரஷ்யா அமெரிக்காட்ட கேட்குறாங்கன்னா, அமெரிக்கா அநேக தடைகளை ஈரான் மீதும் வெனிசுவேலா மீதும் வீசிருக்கு. அதை மீறி நம்ம கச்சா எண்ணெய் வாங்கும்போது அவங்க கிட்ட கேட்கறது ஒரு வழக்கம், அதனால காட்டு கேட்டிருக்காங்க. நிறைய மாற்று கருத்து வருது. ரஷ்யாட்ட வந்து எண்ணெய் வந்து கச்சா எண்ணெய் தீர்ந்து கொண்டிருக்குன்னு சொல்லி, அதெல்லாம் பொய். ரஷ்யாட்டிருந்து இன்னும் பல பல ஆண்டுகள் கச்சா எண்ணெய் எடுக்கக்கூடிய ரிசர்வ் இருக்கு. ஆனால் இனியும் இனியும் தொடர்ச்சியாக ரஷ்யாவை நம்பி கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ய முடியாது. அதை நான் பேசியிருந்தேன். மிக தெல் அது நூறு சதவீதம் நடந்திருக்கு. நட்பு வேறு, வியாபாரம் என்பது வேறு, ரெண்டுமே வேறு. அது குழப்பிக்கவே கூடாது. ரஷ்யா நமது நட்பு நாடு தான் என்றாலும் வியாபார ரீதியாக பிரச்சனை என்று தொடர்ச்சியாக வரும்போது அதை வந்து நிச்சயமாக கருத்தில் கொள்வார்கள். அதே போல பேசும் நிகழ்வுகள் துல்லியமாக நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கும் கூட ஒன்று நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நான் வருகின்ற ரெண்டாயிரத்தி நாற்பது காலகட்டத்தில் உலகத்தின் நம்பர் ஒன் பொருளாதார சக்தியாக இந்தியா மாறி நிற்கும். அன்றைய காலகட்டத்தில் இரண்டாவதுக்கு சீனா இருக்கும், ஜெர்மனி, ஜப்பான்லாம் வரும். இன்றைக்கு அகம்பாவத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் அமெரிக்கா, நமது நம் மீது தொடர் தாக்குதல் நடத்தும் அமெரிக்கா பொருளாதார ரீதியாக நிலை குலைந்து கடனில் சிக்கி திவாலான நாடாக மாறுவார்கள் அன்றைய நேரத்தில். இன்னைக்கு என்ன அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியாக இந்தியாவிலிருந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் மருந்து பொருட்களுக்கு நூறு சதவீத வரியை விதிச்சிருக்காங்க. அது உடனடியாக அமலுக்கு வருது, ஒன்னாம் தேதி அமலுக்கு வருது. இன்னும் அஞ்சு நாள் தான் டைம். அஞ்சு நாள் கழிச்சு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் மருந்து மருத்துவ பொருட்களுக்கு நூறு சதவீத வரி விதிச்சிருக்காங்க. ஏற்கனவே நமது ஏற்றுமதி பொருளுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கும் போதே இதையும் விதிச்சிருக்கணும். இதுல வந்து அவங்களுடைய நரித்தனம் புரியும். மருந்து என்பது உயிர் காக்கும் பொருட்கள், உடனே அதை நிறுத்த முடியாது. அதனால ஒரு பத்து இருபது நாள் டைம் கொடுத்து மாற்று ஏற்பாடு செய்துவிட்டு கை கணிசமாக கையிருப்பு வைத்துவிட்டு இப்போ நம்ம இந்த மருந்து பொருட்களுமே நூறு சதவீதம் வரி வச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், மற்ற பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி, ஏன் மருந்து பொருட்களுக்கு நூறு சதவீத வரி அப்படின்னா, இந்த மருத்துவ பொருட்கள், இந்த மருத்துவ உலகம்தான் உலகத்தில் மிக அதிக லாபத்தில் இயங்கும் துறை. இந்த மருத்துவக்கு நம்ம கட்டும் கட்டணம், நம்ம வாங்குற மருந்து பொருட்களுடைய விலை எல்லாமே மிகப்பெரிய லாபத்தில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மருத்துவ உலகம் எப்பொழுதுமே வங்கிகளில் கடன் லோன் கொடுக்கும்போது இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைக்குன்னா உடனே லோன் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க அதிகமாக லாபத்தில் இயங்குறாங்கன்னு தெரியும். பொதுவாக பிற பொருளுக்கு வந்து அதிக லாபம் வச்சு ஏற்றுமதி பண்ண மாட்டாங்க. இப்போ டிஷர்ட்டுக்கெல்லாம் வந்து ஐம்பது சதவீத வரி விதிக்கும் போது அந்த மாதிரிலாம் லாபம் கிடைக்காது. அதனால இந்த மற்ற பொருளுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிச்சாலே போதும், ஏற்றுமதி நடக்காது, நின்றும். மருந்துக்கெல்லாம் மருந்து பொருட்கள்லாம் ஒரு ஐம்பது சதவீத வரி விதிச்சாலுமே அவங்க ஏற்றுமதி பண்ணலாம், அதை விட அதிக லாபம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதனால தான் மருந்து பொருட்கு பொருட்களுக்கு நூறு சதவீத வரி விதிப்பது. இனிமேல் இந்த மருந்து பொருளுமே இந்தியாவிலிருந்து அங்கே ஏற்றுமதி ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மருத்துவ பொருட்கள் ஏற்றுமதி ஆயிருக்கு. இனிமேல் நிச்சயமா அது நடக்காது. இது மிகப்பெரிய அடி, இந்தியா கிடைச்சிருக்கு மிகப்பெரிய அடி. எண்பதாயிரம் கோடி ஏற்றுமதிங்கிறது மிகப்பெரிய விஷயம். மொத்த உலகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுவோம் மருத்துவ பொருட்கள்ல. அதில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் அமெரிக்காவே வாங்கிக்கிறாங்க. பொதுவாக எல்லாத்துலேயுமே இப்படி முப்பது சதவீதத்துக்கு மேலே அமெரிக்காவே வாங்கிக்குவாங்க. இந்த மருந்து பொருளுக்கு விதித்திருக்கிற வரி மிகப்பெரிய பின்னடைவை வருங்காலத்தில் நிச்சயமா இந்தியா கொடு கிடைக்கும். அமெரிக்கா இந்த காலகட்டத்தில் நமக்கு எந்த அளவுக்கெல்லாம் பொருளாதார ரீதியாக தாக்குவாங்க, எந்த மாதிரிலாம் எந்த அளவுக்கு நம்ம நஷ்டத்தை சந்திப்போம், இவ்வளோ பெரிய நஷ்டத்தை சந்திப்போம்னு சொல்லி பேசிக்கிட்டு எப்படி நம்ம வந்து உலகத்தில் முதலாம் இடத்தை நோக்கி போவோம்னு எப்படி நம்ம சொல்கிறோம்? இதுக்கெல்லாம் வந்து பின்னால் ஒரு ஆழமான காரணம் இருக்குது. அமெரிக்கா வந்து நம்ம எந்த விதத்தில் தாக்க முடியும் பொருளாதார ரீதியானா, முதல்ல இந்த ஏற்றுமதி பொருட்களை நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டிட்டாங்க, ஐம்பது சதவீத வரி போட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க ஏற்றுமதி பொருட்களை.
ஒரு வருஷத்துக்கு அமெரிக்காவுக்கு நம்ம ஏழு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செஞ்சோம். அது இனிமேல் நடக்காது. ஐம்பது சதவீத வரி மற்றும் நூறு சதவீத வரி வரிக்கு இடையில் ஏற்றுமதி பண்ண முடியாது. இது ஒரு மிகப்பெரிய தாக்குதல். அதுக்கடுத்து அவங்க நடத்திய தாக்குதல் ஹெச் ஒன் பி விசா மேல பிரச்சனை பண்ணாங்க. போன வருஷம் மட்டும் அறுபதாயிரம் விசாக்கள் இந்தியர்கள் பெற்றிருக்காங்க ஹெச் ஒன் பி விசா அமெரிக்காவில் போறதுக்கு. அப்போ அறுபதாயிரம் குடும்பங்கள் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையில் வாழ்ந்தாங்கன்னு அர்த்தம். அங்கே வாங்குற சம்பளத்தை அங்கேயே செலவும் பண்ணிக்கிட்டு மிச்சத்தை கணிசமாக இந்தியாவுக்கும் அனுப்பியிருப்பாங்க. அது நிச்சயமா இனிமேல் நடக்காது, அந்த விசாவே இனிமேல் கிடையாது. அதே போல அநேகர் வந்து ஒரு தவறான புரிதல் இருக்கு. இப்போ இப்போ அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே இப்பொழுது ஹெச் ஒன் பி விசாவில் வேலை செய்யும் இந்தியர்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது, அவங்க இந்தியாவுக்கு போய்க்கலாம், வந்துக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. இரண்டாவது, புதிதாக ஹெச் ஒன் பி விசால வேலைக்கு வரும்போது ஒரு தடவை ஒரு லட்சம் டாலர் அந்த முதலாளி கட்டணும், அதுக்கப்புறம் கட்ட தேவையில்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாமே மிகப்பெரிய நடிப்பு. இப்போ இந்த அறுபதாயிரம் விசா விசா வந்து வருஷத்துக்கு ஒரு கொடு வருஷத்துக்கு கொடுத்தாங்க. பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. எந்தவித பாதிப்பும் அமெரிக்காவில் ஏற்படவில்லை என்றால் அங்க இப்ப தங்கி வேலை செய்யும் ஹெச் ஒன் பி விசால வேலை செய்யும் இந்திய மக்களுக்கு நிச்சயமா பிரச்சனை கொடுப்பாங்க. கவனத்தோட இருங்கிறது தான் இந்த பதிவே. அதாவது இப்ப நீங்க சம்பாதிக்கிறீங்க, கண்ணா பின்னான்னு செலவு பண்ணாம கணிசமா சிக்கனமா இருந்து மிச்சப்படுத்துங்க. என்னைக்கு வேணாலும் அந்த வேலைக்கு பிரச்சனை வரலாம். அப்போ ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வேற நாட்டுக்கு வேலைகளை தேடி போகலாம். சீனா வரவேற்கிறது, இங்கிலாந்து வரவேற்கிறது, ஜெர்மனி வரவேற்கிறது, இஸ்ரேல் வரவேற்கிறது. இந்த துறையில் நீங்க வேலைக்கு போகலாம். அல்லது உங்களிடம் இருக்க பணத்தை முதலீடு பண்ணி ஒரு வியாபாரத்தை நீங்க தொடங்கலாம். அதனால பணத்தை மிச்சப்படுத்துங்க. ஒரு வே ஒரு ரொம்ப ஒரு அவமானமா வருத்தமா சில காரியத்தெல்லாம் பார்த்தேன். இந்த ஹெச் ஒன் பி விசா பிரச்சனையை பற்றி சரியா தெரிஞ்சுக்காம இந்தியாவுக்கு விடுமுறைக்கு வந்த எல்லோருமே உடனடியா விடுமுறையை ரத்து செய்து கிளம்பி போனாங்க. அதுல ஒருத்தர் தன்னுடைய திருமணத்திற்காக வந்தவர், திருமணம் நிச்சயித்து திருமணம் நடக்க போது திருமணத்தை ரத்து செய்து அவர் அமெரிக்கா கிளம்பி போனார். ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதே போல் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வர விடுமுறையில் வர இருந்த இந்தியர்கள் விமானத்தில் உட்கார்ந்து இருந்தவங்க அதெல்லாம் ரத்து பண்ணி பின்னோக்கி போனாங்க. நிச்சயம் வருங்காலங்களில் இன்னைக்கு ட்ரம்ப் என்ற மூடன் இன்னைக்கு அங்க வேலை செய்யற ஹெச் ஒன் பி விசா இந்தியர்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும் அங்க பார்ப்பாங்க, எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கான பிரச்சனை வருங்காலத்துல வரும். அதனால இருக்கும்போது அந்த பணத்தை சேர்த்துக்கிட்டு ஒருவேளை திருப்பி அனுப்பும் சூழல் வந்தாலும் எந்தவித கவலையும் இல்லாம வரும் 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 வரும்படி நீங்க உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையை பெருக்கிக் கொள்ளுங்க, சேர்த்துக் கொள்ளுங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஹெச் ஒன் பி விசா நிறுத்திக்கிட்டு இதுக்கு பதிலாக வேற நாட்டிலிருந்து ஆட்களை அவர்கள் அமர்த்தலாம், வேற நாட்டிலிருந்து கூப்பிட்டு பழகி விடுவான் பழக்கி விடலாம். நல்லா செட் ஆயிடுச்சுன்னா அவங்கள பயன்படுத்தலாம். அதை விட மிக முக்கியமாக சொல்றது ஏஐ தொழில்நுட்பம். இந்த தொழில் தொழில்நுட்பத்தாலையுமே கணிசமாக அங்கே வேலை போகலாம். அதனால வருங்காலத்தில் இது நடக்கலாம். கவனத்தோடு பணிபுரிந்து பணத்தை சேர்த்துங்க. இன்றைக்கு மூன்று லட்சம் இந்தியர்கள் வேலை செய்கிறாங்க. ஹெச் ஒன் பி விசா பெற்று அமெரிக்காவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, தனியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். இந்த மூன்று லட்சம் பேருக்கு வரும் நாட்களில் ஏதாவது தொல்லைகள் ஏற்படலாம். அதே போல் என்றைக்குமே பிரச்சனைக்கு உள்ளாகாத வேலைகள்னு சிலதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் வந்து எந்த நாட்டில் இருந்தாலும் அது பிரச்சனைக்காகாது. குறிப்பாக நர்ஸ், செவிலியர்களுக்கு உலகம் முழுவதும் தேவைகள் இருக்கு. அதனால அந்த பணிக்கு எந்த பிரச்சனையுமே வராது. வீட்டு வேலை செய்பவர்கள், முதியவர்களை கவனித்துக் கொள்பவர்கள், கட்டிடங்களில் வேலை செய்பவர்கள், உணவுத்துறையில் வேலை செய்பவர்கள், இயந்திரங்களை ஓட்டுபவர்கள், இதை போன்ற கடினமாக வேலை செய்யும் அடிப்படை தொழிலாளர்களுக்கு என்றுமே, அது அமெரிக்காவும் சரி இங்கிலாந்து எங்கேயுமே என்றுமே பிரச்சனை வராது. அவர்களுக்கு இந்த பாதிப்பெல்லாம் இல்லை. இந்த பாதிப்பெல்லாம் இந்த ஐடி துறையில் ஒயிட் காலர் ஜாப் அப்படிம்பாங்க, அந்த துறையில் இருப்பவங்களுக்கு இனிமேல் அமெரிக்காவில் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வரலாம். இந்தியாவில் உள்ள ஐடி செக்டர், அறிவு சார்ந்த ஏற்றுமதி, இங்கே உட்கார்ந்து கொண்டு அவர்களுக்கான பணியை போனில் பேசியோ இல்லை கையில் எழுதியோ டைப் பண்ணியோ செய்யும் அறிவு சார்ந்த ஏற்றுமதிகள், அதுக்கும் பிரச்சனை வரலாம். ஹார்ட்வேர் எக்ஸ்போர்ட், இதுவுமே பிரச்சனையாகலாம். இதெல்லாம் நிச்சயமாக தொடர்ச்சியாக ட்ரம்ப் என்ற மூடன் செய்யலாம். அநேக பேர் நீங்க நினைச்சிருப்பீங்க, ரஷ்யா விட்டிருந்து என்ன வாங்குறதா பிரச்சனை, அல்லது மரபணு பொருட்கள், அவருடைய பால் பொருட்கள், விவசாய பொருட்களை வாங்காதான் பிரச்சனை அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மரபணு பொருட்கள் வந்து அவங்க இந்தியாவில தான் விற்கணும், அவங்களுடைய பால் பொருட்களை இந்தியாக்குள்ள தான் விற்கணும், விவசாய பொருட்களை இந்தியாக்குள்ள தான் விற்கணுங்கிற அவசியம்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இந்தியாவில் வாங்காட்டியும் வாங்கவில்லை என்றாலும் அவங்க தொடர்ந்து முன்னேறலாம். அதே போல ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. துருக்கி வாங்குறாங்க, சீனா வாங்குறாங்க, பிற நாடுகள் வாங்குறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்தியா மீது ஏன் இவ்வளோ இடையில கொடுக்குறாங்கன்னா, மிகச்சரியா சொல்லணும்னா இந்தியா மீது அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பொறாமை. இது எளிதில் விளங்கிக்கலாம்னா, ஒரு முதலாளிகிட்ட வந்து இந்தியாவில் நம்ம வேலை செய்வோம் தொழிலாளியா தொழிலாளியா வேலை செய்யற வரைக்கும், வேலைக்காரனாக வேலை செய்யற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே அந்த முதலாளி கொடுக்க போறது கிடையாது. அதே சமயம் வேலைக்காரனாக தொழிலாளியாக வேலை செய்யும் நாம், நாங்களும் ஒரு முதலாளியா வரோம், நாங்களும் ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கிறோம், நாங்களும் முன்னேறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த முதலாளியால் அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது பெரும்பான்மையால். அதை விட அந்த முதலாளியை விட நாம் தொழில் தொடங்கி நம்முடைய பழைய முதலாளியை விட நம்ம முன்னேறி போறோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த முதலாளியால் ஜீரணிக்கவே முடியாது. இந்த பிரச்சனை தான் இப்ப நமக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடக்குற நடக்கிற பிரச்சனை. ஒரு அந்த பொறாமையை வந்து அவனுக்கு சொல்லாம கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, பால் பொருள் வாங்குறதுல அந்த மாதிரிலாம் ஏமாத்திட்டு இருக்கானுங்க. அந்த முதலாளியை விட தொழிலாளியாக இருந்த இந்தியா முதலாளியாக மாறிவிட்டது. வரும் காலங்களில் அந்த பழைய அகம்பாவ முதலாளியான அமெரிக்காவை மீறி மேலே போக போகிறது. இதுதான் இவங்களுக்குள்ள உண்மையான பிரச்சனை. அதனால மக்கள் புரிஞ்சுக்கணும், மோடிஜி ஏன் ரஷ்யால கச்சா எண்ணெய் வாங்குறாரு, மோடிஜி ஏன் அந்த பால் பொருள் வாங்கல அப்படி, அதெல்லாம் கிடையாது, பொறாம தான். அதனால ட்ரம்ப் என்ற மூடன் சொல்ல சொல்கிறான் என்பதனாலோ இல்லை அமெரிக்காவுடைய அகம்பாவை அமெரிக்கா சொல்வதாலோ ஒரு வேலையாளாக இருந்த நாம் நாம் தொடர்ச்சியாக வேலையாளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளும் முதலாளியாகலாம், உலகத்தில் நம்பர் ஒன் முதலாளியாக மாறலாம், அநேகருக்கு நல்ல வேலை போட்டு தரலாம், நம்மிடம் பணிபுரியும் வேலையாளிகள் வேலையாட்களை நல்லா நடத்தலாம். அதெல்லாம் வந்து உரிமைகள். அதனால நம்ம உரிமையை எப்பொழுதுமே விட்டு கொடுக்க முடியாது. நீங்க தொடர்ச்சியாக பார்ப்பீங்க, இந்த ஆபரேஷன் சிந்தூர் போர் முடிஞ்ச பிறகு தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் உள்ள அந்த பன்றி தலைமை தளபதி முனீரை தொடர்ச்சியாக ட்ரம்ப் என்ற மூடன் சந்தித்து பேசிக்கொண்டே இருக்கான். என்ன கேட்டால் அந்த சண்டை முடிஞ்ச பிறகு அந்த பன்றி முனீர் அமெரிக்காவில தான் தொடர்ச்சியா இருக்கான். இப்ப ஐநா சபை கூட்டத்திற்கு அந்த பன்றி முனீரும் பாகிஸ்தான் பிரதமரும் போயிருக்காங்க. திரும்பவும் சந்தித்து அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கான் ட்ரம்ப் என்ற மூடன் பொதுவெளியில. அதைவிட பூட்டிய அறைக்குள் அரை மணி நேரத்திற்கு மேலாக பாகிஸ்தான் பிரதமர் அந்த பன்றி கிட்ட நேரத்தை கொடுத்து அவன் பன்றி பாகிஸ்தானும் அகம்பாவ அமெரிக்காவும் சந்தித்து பூட்டிய அறைக்குள்ள பேசியிருக்காங்க. இது எல்லாமே தொடர்ச்சியாக நம் மீது உள்ள பொறாமையை, நம்மிடம் ஏதோ பிரச்சனையை பண்ண வேண்டும், பாகிஸ்தான் என்ற கள்ள குழந்தையை வைத்து நம்மிடம் பிரச்சனையை பண்ணணும், நம்ம பெரும் முதலாளியாக மாறுவதை அந்த அகம்பாகவே அமெரிக்காவில் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு புரிஞ்சுக்கங்க. ஆனா இது நம்மளுடைய உரிமைங்க. நம்ம ரொம்ப வந்து வேலையே செஞ்சுட்டு இருக்கணும், வேலையாளியா இருக்கணும், இதுல யாருமே சொல்லக்கூடாது, கடவுளே சொல்லக்கூடாது. நாம் உழைக்கிறோம், நாம் நேர்மையாக இருக்கிறோம், நாம் எல்லாருக்கும் உண்மையாக இருக்கோம். உலகத்தில் நம்பர் ஒன் முதலாளியாக வருவதற்கான அனைத்து தகுதி நமக்கு இருக்கு, நிச்சயமா மாறணும். கண்டவர்களும் கண்ட செய்தியை பேசுவதும், எதிர்கட்சியினர் இந்த வளர்ச்சியை, நம்ம பாரத தேச வளர்ச்சியை பேசுவதும் கேட்டுக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்க மக்களுக்காக பேசுறேன். இன்னைக்கு உலகத்தின் இப்போ பொருளாதார சக்தி நம்பர் ஒன் அமெரிக்கா, மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பெரிய பொருளாதார சக்தி சீனா, எந்த மாற்று கருத்தும் இல்லை. மூன்றாவது இடத்துல மூன்று நாடுகள் போட்டி போடும், ஜெர்மனி, இந்தியா, ஜப்பான். இந்த மூன்று நாடுகளும் மூன்றாவது இடத்துல போட்டி போட்டே இருக்கும், மிகப்பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆனா முதலிடத்துல இருக்க அமெரிக்காவுக்கும் சீனாக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இந்த மூன்றாவது இடத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும். இது இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த நம்ம வந்து இந்தியா என்ற குடும்பமாக கற்பனை பண்ணிக்க, நம்மெல்லாம் இந்தியா என்ற ஒரு குடும்பம். நம்ம வந்து இன்னைக்கு மாசத்துக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறோம் ஒரு மாசத்துக்கு. ஜெர்மன் என்ற குடும்பம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஜப்பான் என்ற குடும்பம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அவ்வளவுதான், ஒரு லட்சத்துக்கு கொஞ்சம் மேல மூணு பேருமே இருப்போம். இதுதான் நமது குடும்பம் வாங்கும் சம்பளம். அதே சமயத்துல சீனா என்ற குடும்பம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. நம்ம ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வாங்குறோம், சீனா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அதே சமயத்துல அமெரிக்கா என்ற குடும்பம் ஏழரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்முடைய பொருளாதாரம் சொல்றது. நம்மை விட ஐந்து மடங்கு மேலானது சீனா பொருளாதாரம், நம்மை விட ஏழரை மடங்கு பெரியது அமெரிக்காவுடைய பொருளாதாரம். நம்ம ஜெர்மனி, ஜப்பான் ஒரே அளவுக்கு மூன்றாவது இடத்துல போட்டி வரும். சரி, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இவ்வளோ பெரிய வித்தியாசம் நம்ம இருக்கும்போது எப்படி உலகத்துல முதலாம் இடம் நோக்கி போறோம்? இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கு சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் நமக்கும், எப்படி வந்து ஒன்றாவது இடத்துக்கு போறோம் நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். நான் சொல்லலை, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் சொல்றாங்க. உலகத்தில் உள்ள பொருளாதாரத்தை கணிக்கும் அமைப்பு ஐஎம்எஃப். அவங்க ஐநா சபையுடைய அமைப்பு. ஐநா சபை என்பது அமெரிக்காவில் உள்ள அமைப்பு. அவங்க தான் சொல்றாங்க. அதை விட அதுக்கடுத்து இஒய், முக்கியமான பொருளாதார ஆராய்ச்சி அமைப்பு, அவங்க சொல்றாங்க. இந்த சர்வதேச அமைப்பை பார்த்து நான் பேசிட்டு இருக்கேன். இங்குள்ள தினகரனையோ தினமலரையோ தினத்தந்தியையோ அந்த அரசியலுக்கு உள்ள போகாம சர்வதேசம் நம்மை என்ன சொல்கிறது, அதாவது தகுதியுள்ள சர்வதேச அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி தான் பேசிட்டு இருக்கேன். ஓகே, சீனா ஏன் முதலிடத்துக்கு வராது, சீனாவை நம்ம ஏன் மீறுவோம் அப்படின்னா, சீனாவுடைய தலைமுறை வயதான தலைமுறை. அங்குள்ள மக்கள் இன்றைக்கு இன்னும் வருங்காலத்தில் பார்க்கும்போது அதிகமாக வயதான மக்களாக இருக்கிறார்கள். அது ஃபர்ஸ்ட் பிரச்சனை அவங்களுக்கு. இப்போ கூட உங்களுக்கு தெரியும், சீனாவில் சட்டம் போட்டிருக்காங்க, குழந்தைகள் நீங்க அதிகமாக பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தலைமுறை வயதான தலைமுறையாக இருக்கனால அது அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இரண்டாவது சீனாவுடைய பின்னடைவு அவர்களுடைய உயரும் கடன். அவங்களுடைய கடன் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து போட்டி போட்டு அமெரிக்காவோட்ட இந்தியாவிட்ட போட்டி போட்டு அநேக நாடுகளுக்கு, குறிப்பாக இந்த பன்றி பாகிஸ்தானுக்குள்ள ஏகப்பட்ட கடனை கொடுத்து அந்த கடனெல்லாம் திரும்பி வாங்க முடியாம அங்கேயுமே பிரச்சனையாகி அவருடைய கடன் உயர்ந்து கொண்டிருக்கு. அதனால சீனாவை நாம் மீறி விடுவோம் முதல்ல. சரி, அமெரிக்காட்ட என்ன பிரச்சனை? அமெரிக்காட்ட உள்ள பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை உயரும் கடன் தொகை. அவங்க உள்நாட்டு உற்பத்திக்கு மேல கடன் வச்சிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை அமெரிக்காட்ட. அதாவது இப்போ ஒரு லட்ச ரூபா அவங்க சம்பளம் வாங்குறாங்க, அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாசமும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் செலவு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக நாளாக நாளாக அவங்க பின்னடைவுக்குள்ள போவாங்க.
கொலாப்ஸ், நிலை குலைஞ்சு போயிடுவாங்க. மிகப்பெரிய உயரும் கடனை வைத்துக் கொண்டிருக்க நாடு அமெரிக்கா. அது ஒரு பிரச்சனை அவங்க கிட்ட. இரண்டாவது பெரிய பிரச்சனை, மிதமான அல்லது ரொம்ப குறைவான பொருளாதார முன்னேற்றத்தை இன்னைக்கு அமெரிக்கா வச்சிருக்காங்க. இன்னைக்கு நிலைமைக்கு அவங்களோட அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் குறைவான நிலையில் இருக்கு. அதுதான் இந்த ரெண்டுமே அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு வந்து அமெரிக்காவை எப்படி ஒப்பிட்டு பேசலாம்னா, எவ்வளோ கடன் இருந்தாலும் அது தெரியாத அளவுக்கு சிலரை பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதிகமான கடன் இருக்கும், ஆனால் பயங்கரமாக கார் ஓட்டுவாங்க, நகைகளாக போட்டிருப்பாங்க, வீடு பெருசாக இருக்கும். ஆனால் அதை தாண்டிய கடன் அவங்ககிட்ட இருக்கும். அது நமக்கு வந்து தொடக்கத்தில் தெரியாது. ஆரம்ப காலகட்டத்தில் பார்க்கும்போது அப்படிப்பட்ட நபர்கள் தான் மினுக்குவாங்க. அது ரொம்ப முக்கியம். ஒரு நிறை குடம்பாக குடமாக இருப்பவங்க இந்த மாதிரி ஆடம்பரம்லாம் காட்டவே மாட்டாங்க. இந்த அவ்வளோ கடனை வச்சுக்கிட்டு பயங்கரமாக நகை போட்டிருப்பாங்க. அவங்க வீட்டு பெண்களும் அந்த ஆண்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நகை போட்டிருப்பாங்க. பெரிய பெரிய காரில் வருவாங்க, விதவிதமான காரில் வருவாங்க, மிகப்பெரிய பங்களாவை கட்டியிருப்பாங்க. ஆனால் அதை தாண்டிய கடன் அவர்களுக்குள்ள இருக்கும். இந்த ஆடம்பரம் தான் அவங்களுடைய முதலீடு. என்னைக்கு அவங்களுக்கு பிரச்சனையாகுன்னா, தொடர்ச்சியாக இந்த ஆடம்பரத்தை காட்டி நம்ம பெரிய ஆட்கள் தோற்றத்தை உருவாக்கி கடன் மேல் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் திருப்பி வட்டியும் கட்ட முடியாது, அசலும் கட்ட முடியாது. பெரிய முன்னேற்றம் இருக்கும்போது அனைத்து கடன்காரர்களும் நெருக்கும் போது இந்த தற்கொலை செய்வது, வீட்டை விட்டு ஓடுவது, அனைத்தும் விற்று விட்டு நடுத்தருக்கு வருவதெல்லாம் நடைபெறும். இது எல்லாமே அமெரிக்காவில் நடக்கும். அவங்க உள்நாட்டு உற்பத்தியை தாண்டி கடன் வாங்கிட்டு இருக்காங்க. வரும் காலங்களில் இது எதுவுமே இந்த ஒன்னாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் எதுவுமே இல்லாம நிலை குலைந்த அமெரிக்காவை நீங்க பார்ப்பீங்க. மூன்றாவது, ஜெர்மனி ஜப்பானில் என்ன பிரச்சனை? இதே தான். ஜெர்மனி ஜப்பான்ல நடுத்தர தலைமுறை மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இளம் தலைமுறையில் முதிய தலைமுறையும் இல்லை, நடுத்தர தலைமுறை அதிகமாக காணப்படுறாங்க. இரண்டாவது வந்து ஜெர்மனி ஜப்பான் வந்து வெளிநாடுகளின் வியாபாரத்தை அதிகம் நம்பி இருக்கின்றன. என்னைக்கு வேணாலும் இது பிரச்சனை வரலாம். இதுதான் ஜெர்மனியும் ஜப்பானையும் நம்ம முன்னேறி போவதற்கான காரணங்கள். இதுதான் உலக நாடுகள் சொல்ற காரணம். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தெரியாது. இந்த காரணங்களால் தான் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வருஷங்கள் ஆகும். இந்த இந்த காரணங்களால தான் இந்தியா இவர்களை தாண்டி முதலிடம் நோக்கி போக போகுது. சரி, இந்தியாவுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்? இந்தியாவே முதலிடத்துல போறாங்க அப்படின்னா முதல் காரணம், முதல் முக்கிய காரணம் இங்கே உள்ள இளம் தலைமுறை பிள்ளைகள். அப்துல் கலாம் ஐயா அழகா சொல்லியிருந்தாரு, இந்த பொருளாதார கணிப்பு எதையுமே பார்க்காம சொல்லியிருந்தாரு. இளம் தலைமுறை மக்களை உள்ளடக்கிய நாடு இந்தியா. நிச்சயமாக என்னுடைய கனவு வல்லரசான இந்தியான்னு சொல்லியிருந்தார். அது அப்படியே நடக்குது. உண்மையாகவே நல்ல மனுஷங்க பேசுகிற பேச்சு வீணா போகவே போகாது. இன்னைக்கு சொல்ற காரணம், அதிக இளம் தலைமுறை உள்ள நாடு இந்தியா, அதால் முதலிடத்துல போகும். இரண்டாவது, இங்க உள்நாட்டு தேவைகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இங்க வந்து இந்த தேசம் முன்னேறனால, இந்த மக்கள்கிட்ட கணிசமாக பணம் புழங்கறதுனால இங்கே விளையும் பொருட்கள் இங்கேயே தேவைப்படுது. உள்நாட்டு தேவைகள் பெருசாயிட்டே போகுது. அதனால ரெண்டாவது முக்கியமான காரணம். மூன்றாவது, இந்த அரசாங்கத்தை பாராட்டலாம். தொடர்ச்சியாக தங்களுடைய கடன்களை குறைத்து கொண்டே இருக்காங்க. கடனை குறைச்சிட்டு வந்துட்டே இருக்காங்க. மூன்றாவது சொல்வது. நாலாவது, இந்திய மக்களிடம் உள்ள சேமிப்பு பழக்கம் சொல்றாங்க. நாலாவது. ஐந்தாவது முக்கியமானது, இந்திய தேசத்தை பார்க்கும்போது நிலையான நிதி ஸ்திரமுள்ள தேசமா தெரியுது உலகத்துக்கு. அதாவது எப்படி சொல்லணும்னா, சிலர் போய் நீ கடன் கேட்டீங்கன்னா கண்ணை மூடிட்டு வாங்கிடுவாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு சில மக்கள் அவ்வளோ நாணயமா நேர்மையாக நடப்பாங்க. அவங்களுக்கு வங்கி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சும்மா அப்படி வெளியே போய் வாய் சொற்களால் ஒரு லட்சம் கொடுங்க, பத்து லட்சம் கொடுங்க, நான் இப்படி வட்டி கொடுக்குறேன், இந்த மாதிரி நான் உங்களுக்கு செய்யறேன்னா எந்த வித எழுத்தும் இல்லாமல் வாங்க முடியும் அவங்கள. அதுதான் நாணயம்ங்கிறது. தோற்றம். அவங்க போய் கேட்கும்போது இவர் சரியான நபர், இவற்றை வெட்டியான ஆடம்பரம் இல்லை, பணத்தை சரியா பயன்படுத்துவார், சொன்ன சைடில் கரெக்டாக திருப்பி கொடுப்பார். இந்த தோற்றம் வந்து சில மனிதர்களுக்கு வரும். அவங்க போய் வங்கியில காத்து நிற்க மாட்டாங்க, ஃபைனான்ஸ்காரங்க வீட்டில் போய் உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டாங்க, நகைகள் குமிக்க மாட்டாங்க, ஆடம்பரமாக காரில் போக மாட்டாங்க. சும்மா ஒரு ஃபோன் பண்ணால் போதும், எனக்கு இன்னைக்கு அஞ்சு லட்சம் வேணும் அப்படின்னா தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த தோற்றத்தில் இந்தியா தேசம் இருக்குது. அதாவது நிலையான நிதி ஸ்திரம் திறமுள்ள தேசமாக இந்தியா இருக்கு. இதெல்லாம் தான் இந்தியா முன்னேறி இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளில் சீனா அமெரிக்காவை தாண்டி முதலிடத்தில் இருக்கும். அன்றைய தேதிகளில் சீனா இரண்டாம் இடத்துல இருக்கும், மூன்றாவது நான்காவது ஜெர்மனி ஜப்பான் வரும். அமெரிக்கா நிதி பிரச்சனையாகி, அதாவது கடன்கள் அதிகமாகி திவால் என்ற நிலைமைக்கு அமெரிக்கா வரும். இதுதான் நடக்க போறது. இந்த பொறாமை தான் அமெரிக்கா தொடர்ச்சியாக நம்ம மீது தாக்குதல் நடத்துவது. பொறாமையின் காரணமாக ஏன் சீனா மேல தாக்குதல் நடத்த மாட்டாங்கன்னு கேட்கறாங்க, ஏன் துருக்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் இந்தியாட்ட பிரச்சனை பண்றாங்கன்னா, இந்தியா அந்த முதலாளித்த இடத்துக்கு வரதான் இவங்களுக்கு பொறுக்க முடியாது. அதான் முதலாளியாவே இருந்து பழகிட்டான், வேலையாளாவே இந்தியாக்காரங்களை பார்த்து பழகிட்டான். இப்போ அந்த இந்திய வேலையால் முதலாளியா மாறுறான். நாளைக்கு இந்த இந்தியா வேலையாள இருந்த இந்தியால் முதலாளியாக மாறி அமெரிக்கா என்ற முதலாளியை மாறி மேலே போக போறான். ஒருவேளை அமெரிக்கா என்ற முதலாளி இந்தியா என்ற முதலாளிகிட்ட புதிய முதலாளிகிட்ட வேலைக்கு வரலாம். இதெல்லாம் தான் தொடர்ச்சியாக அவர்கள் நம்ம மீது பொருளாதார தாக்குதல் நடத்த காரணம்.
மக்கள் புரிஞ்சுக்குங்க, நீங்க வந்து அரசை குறை சொல்வது இதெல்லாம் தவறு. மிக சரியாக தான் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கே வந்து ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்காது ராஜதந்திரம் தான், நட்பு நாடு தான். என்றாலுமே இன்றைக்கு நிலைமைக்கு ஏன் அமெரிக்காவை பகைச்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த ராஜதந்திர நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நிச்சயமா பாராட்டுறேன். அதே போல ஜிஎஸ்டி குறைப்பு, அரசாங்கம் சரியான வழியில தான் போயிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ச்சியாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைப்போம். முதலாவது இடத்துக்கு நம்ம பாரத தேசம் போவதை நிச்சயமா நம்ம கண்ணால பார்ப்போம். இந்தியா என்பது வேற இல்லை, நானும் நீங்களும் நாமும் சேர்ந்ததான் இந்தியா. வேலையாளாகவே இருந்து பார்த்த நாம் முதலாளியாக மாறி நாளைக்கு உலகத்துல முதலாவது இடத்துல உள்ள முதலாளியாக நாம மாறணும். அனைத்து மக்களுக்கும், அனைத்து நாட்டு மக்களுக்கும் ஒரு நல்ல முதலாளியாக இருந்து வேலை போட்டு தரணும். நல்ல அந்த வேலையாட்களை நல்லபடி நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசைகள். நன்றிகள்.